ஓகே, தொட்டன் கோம்பை அந்த இடத்துக்கு தான் போயிட்டு இருக்கோம். இங்க வரப்பள்ளம் இந்த வழியா தான் கட் ஆகணும்.
இது சஞ்சீவி பெருமாள் கோயிலுக்கு போற வழி.
சஞ்சய் பெருமாள் கோயில் போற வழி இதுல தான் போகணும்.
ஆமா, அவர் அப்பப்ப மறந்துடுவாருங்க.
ஆமா, நானும் கண்டிப்பா மறந்துடுவேன். இவர் வந்து ஒரு நடமாடும் கூகுள் மேப்புங்க.
ஆமா, சொல்லி சொல்லி.
நடமாடும் கூகுள் மேப்பு. இந்த வழியா போனா சஞ்சீவிராய பெருமாள் கோயிலுக்கு போகலாம். அந்த வழியா தான் தொட்டன் கோம்பை அந்த ஊருக்கு போயிட்டு இருக்கோம். ஃபாரஸ்ட்ல இருக்கிற ஒரு ஊரு, அங்க ஒரு முனியப்பன் கோயில் இருக்கு. அந்த கோயிலுக்கு தான் போயிட்டு இருக்கோம்.
நேரம் அந்த பக்கம் போட்டிருக்குல்ல.
அதான் அப்படி போறது.
ஆமா, நேரம் அந்த பக்கம் போட்டு இருக்கனால.
ஏய், மலை பாரு, என்ன எவ்வளவு பெரிய ஹைட்டா இருக்கு. கேட்காங்க. நாம அன்னைக்கு எங்க போயிருந்தோம்ல, அந்த மலையோட தொடர்ச்சி இடாது.
எங்க?
நம்ம முந்தான போயிருந்தோம்டா ஒரு மலைக்கு, நகலூர் போயிருந்தோம்ல, அந்த லைன் அப்படியே வரிசையா, அந்த லைன்ல வரிசையா வர மலை தானே.
ஆமா ஆமா, அது இது கிட்டத்தட்ட ஒகேனக்கலுக்கு அந்தாண்ட இருக்குது, அஞ்சட்டி அந்தாண்ட இருக்குது, அப்படியே தொடர்ச்சி
அப்படியே வரிசையா வரும். அப்படியே தொடர்ச்சியா பாருல, எவ்வளவு பெரிய ஹைட்டா இருக்கு மலையெல்லாம். இங்க பாரு,
நீக்கி மாதிரி உரிக்கிறாங்களா? மிஷின் இல்லைங்களா?
கோயில் வழியா வந்து இந்த தோட்டம் பிரைவேட் தோட்டமா இருக்கு. அந்த தோட்டம் கேட்டு வழியா உள்ள போகணும். அவ்வளவு. அந்த தோட்டம் கேட்டு வழியா உள்ள போகணும்.
அது தனியார் பெர்மிஷன்.
தனியாரோட பர்மிஷன், அவங்களோட கேட்டு தான் உள்ள போய் ஆகணும். அந்த பக்கம் வேற ரூட் இருக்கா என்னன்னு தெரியல, பட் இருக்கு.
இருக்கு இருக்கு இருக்கு.
ஆனா நாங்க வந்த வழி வந்து இப்படி வந்தங்காட்டியும் இந்த தென்னந்தோப்பு வழியா பூந்து அந்த பக்கம் வந்து மெயின் ரோடு போய் ஜாயிண்ட் ஆகி அங்க போக போறோம். நாங்க சஞ்சீவிராய பெருமாள் கோயில்ல போற வழியில அந்த வரப்பள்ளம் அந்த வழியா உள்ள பூந்து சஞ்சீவிராய பெருமாள் கோயிலை தாண்டி அங்க வந்து ஒரு ஏரி இருந்துச்சு. அந்த ஏரிக்கு ஆப்போசிட்ல ஒரு கேட் போட்ட ஒரு தோட்டம், கேட் போட்ட தோட்டம் இருக்கும். அந்த வழியா உள்ள வந்திருக்கும்.
இந்த தோட்டம் வழியாக வந்தாலுமே மெயின் ரோடு வந்து ஜாயிண்ட் ஆகிடுச்சு. இந்த ரோடு வந்து கள்ளிப்பட்டியிலேருந்து வர ரோடு. கள்ளிப்பட்டியிலேருந்து வந்தோம்னா இந்த ரோடு நேராக இங்கே வந்து ஜாயிண்ட் ஆகிரும். அது ஒரே நேர் வழி.
என்டர் ஆகிறோம்னு நினைக்கிறேன். பார்த்தா அப்படிதான் தெரியுது. தண்ணி வருது. கிராமத்துல இருந்து வந்து இப்ப ஃபாரஸ்ட் ரோட்ல போயிட்டு இருக்கோம்.
மரப்ப போட்டோ எடுத்துக்கலாம்.
அந்த இந்த இந்த பாலம் தான், இதுதான் நம்ம கிராஸ் பண்ணி போறது. ஏய், தண்ணி பாரு, நிறுத்து. மழை வர தண்ணி எல்லாம் வந்து இது பண்ணி போக மாட்டேங்குதா? ஏய், காடு ரோடு வந்துட்டா. காட்டுக்குள்ள நல்லா ரோடு போட்டிருக்காங்க.
இந்த அனிமல்ஸ் வராம இருந்தா சரி. அந்த கிராமத்துக்கு போற ரோடு இந்த காட்டுக்குள்ள அந்த ஒரு கிராமம் இருக்கு. அது மழை வந்து பெஞ்சதுக்கு அதுக்கு நிறைய பச்சை பசேன்னு இருக்கு. ஹைட்டு நல்ல ஹைட்டா இருக்கு. மழை தொடர்ச்சி போறதுக்கான அருமையான இடம் தான்
கோயிலா?
மாதேஸ்வரன் தோப்பு மடுகு மாதேஸ்வரன் கோயில்.
இந்த கோயில் வந்து தொட்டன்கோம்பை கிராமத்துக்கு போகிறதுக்கு முன்னாடியே இருக்குது. தோப்பு மடுகு மாதேசன் கோயில்ட்டு. நாம செல்வராஜ் அண்ணன் முதல்லயே வந்துட்டார். நேரமும் தான் இந்த கோயில் எங்களுக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தார். வந்து அவரை கூட்டிகிட்டு அதுக்கப்புறமா நாங்கள் இங்கே சாமி கும்பிட்டு அங்கே மேலே கிளம்புனோம். ஒரு காட்டாறு ஓடை பக்கத்தில் இருக்குது.
ஏய் கீழே இறங்கலாமா? ஆமாண்டா. ஏய் இப்ப நம்ம போற பக்கம் இந்த மாதிரி ஓட இருக்கிற பக்கமே போயிட்டே இருக்குமே.
செமையா இருக்குடா டேய். தண்ணி போகுது, மழை பெஞ்சதுக்கு இதெல்லாம் கை கால் மூஞ்சி கழுவி வரலாம்.
ம்
நான் ஃபர்ஸ்ட் போயிட்டு வந்தேன்.
போ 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 போ.
இந்த போல இங்கே
முன்னாடி ஜிலு ஜில்லு இருக்கு.
பயங்கர ஜில்லுன்னு இருக்குடா. தண்ணி செம கண்ணாடியாட்டு இருக்கு.
அந்த பாலம் அங்க இருக்கு.
நான் குடிச்சிட்டேங்க. அது கோயில் செமையா இருக்கு. இது படிக்கட்டு. இந்த படிக்கட்டுல இப்ப பாபு போறானா? என் கைகள் மூஞ்சி கழுவவே இல்ல, ஆனா கிளம்புற நீ. தாங்க சார் வரான். அவ்வளவுதான், ஒரு கும்பிடு போட்டு வர வேண்டியதாங்க சார். போடா போடா போடா, சீக்கிரம் போடா. என்னங்க?
குண்டம் மதிப்பாங்க போல இருக்குடா.
குண்டமா? அப்படியா? சித்திரை மாசமா?
சைடில் போய்
செல்வராஜ் அண்ணன் நேரமாகவே கிளம்பி இங்கே வந்துட்டார். நாங்கள் வேலை முடிஞ்சு கிளம்பி வரதுக்கு லேட் ஆயிடுச்சு. வந்து இந்த கோயிலில் தான் எங்களுக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருந்தார். நாங்கள் வந்து சாமி கும்பிட்டு அண்ணன் நானும் எல்லாம் தொட்டன் கோம்பை கோயிலுக்கு.
போலாமா? போலாம். தண்ணி நீங்கப்பா. இப்ப தொடர்ந்து எல்லா தண்ணியும் காட்டுக்குள்ள தான் போயிட்டு இருக்கோம். அன்னைக்கு வந்து அந்த கோயிலுக்கு போனோம். அது இதே மாதிரி தான் தண்ணி செமையா இருந்துச்சு. ஆனா இவ்வளவு காட்டுக்குள்ளேயே ஒரு கிராமம் இருக்கு. ஆனா வீடு நிறைய இருக்குண்ணா. கூகுள் மேப்ல பாத்துருந்தேன், நிறைய வீடு இருக்கு.
2 கிராமம் இருக்கு.
எதனா 2 கிராமம் இருக்கு.
2 கிராமம் இருக்கு.
ஓ, ஊருக்கு வந்துட்ட மாட்டிருக்கு.
இது முன்னாடி ஒரு சின்ன ஊர்.
சின்ன ஊரு. இந்த காட்டுக்குள்ள எப்படின்னா இருக்காங்க தைரியமா?
அவ்வளவுதான் வரும், யானை வரும்,
வனவிலங்குலாம் வராது, யானை வரும். பாருங்க, இந்த மலை காட்டுக்குள்ள ஒரு கிராமம்.
வரும், கரடி வரும்.
சோலார் வச்சிருப்பாங்க. ஆமா, சோலார் கரண்ட் கம்பம் இருக்கு. பட் அந்த அளவுக்கு கரண்ட் வருமானம் தெரியல. சோலார் இருக்கு. ரோடே ரொம்ப அருமையா இருக்கு. கள்ளி செடி இது அப்படியே டோட்டலாவே அந்த இது அந்த நகலூர் ஃபாரஸ்ட் இதுக்குள்ளதான் வருமாட்டிருக்கு. வனவிலங்கு உயிரியல் சரணாலயம்னு, தந்தை பெரியார் வனவிலங்கு உயிரியல் சரணாலயம்.
ஒரு ஏரியா ஒரு
இதுலயே வந்து இத்தனை ஹில்ஸ் இருக்கு. எவ்வளவு அருமையான இடங்கள்லாம் இருக்கு. ஏன்னா அதான் நம்ம பகுதியை பாருங்க, சும்மா ஊட்டி, ஏற்காடு, கொடைக்கானல்லாம் போறாங்க.
ஒரு கோயில் போறாங்க.
இங்க உள்ள ஒரு கோயில் இருக்கும், அதான் போறாங்க. நம்ம பக்கம் பாருங்க எவ்வளவு அருமையா இருக்கு. பண்றதுக்கு நம்ம பக்கம் ஒரு 30 கிலோமீட்டர் அவ்வளவுதான். ஒரு 30 to 35 kilometre அதுக்குள்ளேயே இவ்வளவு நல்லா அருமையான இடம்லாம் இருக்கு. அது என்ன தெரியறது இல்ல, பட் தெரிஞ்சாலும் நல்லபடியா யூஸ் பண்ணிக்கணும்.
இந்த மலைக்காட்டுக்குள்ளார ஒரு ரெண்டாவது முதல்ல ஒரு ஊர் பார்த்தோம். இப்போ ரெண்டாவது ஒரு ஊர். எல்லாம் மண் செவுரு தான் எல்லாமே.
நல்லா அரசு தொகுப்பு.
அங்க ஏதோ ஒரு கோயில் மாதிரி இருக்கு மாட்டு இருக்கு. மேக்ஸிமம் வீதி லைட் எல்லாமே சோலார்ல வச்சு ஊருக்கு. எந்த பக்கம் போகணும்னு தெரியலையே.
அப்ப
ஐயோ, இது வந்து இது கேட்டுக்கலாம்.
இல்லை உள்ளதான் போகணும்.
இதுல தான் போகணுமா? கேட்டுக்கலாமா?
பரவாயில்ல.
உள்ள ஒரு கார் நிக்குது. கோயில் பக்கம் வந்துட்டோம்னு நினைக்கிறேன். ஒத்தேடி பாதை தான். சுத்தி மலைங்க. இந்த வாரம் தான் அங்க வருது.
ஆமாம், இதே உடனே தான் இருக்கும்.
தொட்டன் கோம்பை முனியப்பன் கோயிலுக்கு ராமன போறாரு. வசந்த கனகராஜ் அவனும் என்ன வசந்த கேசவன் வரல. கனகராஜ் வந்துட்டான்.
வண்டி சத்தம் கேக்குது.
வந்துருவாங்க. தண்ணி வந்தா வர முடியாதுன்னு நினைக்கிறேன் அந்த கோயிலுக்கு. நான் மரத்தடியில் இருக்கு அந்த கோயில்.
வந்துட்டானுங்களா?
வந்துருப்பாங்க. தண்ணி பக்கமாக கூட அடிச்சுட்டு போயிருக்க மாட்டிருக்கேன்.
சரியாக நாங்கள் போன நேரம் வெள்ளிக்கிழமை பூஜைகள்லாம் ரெடி பண்ணிகிட்டு இருந்தாங்க. கரெக்டான நேரத்தில் தான் நாங்களும் போயிருந்தோம்.
வெள்ளிக்கிழமையும் திங்கட்கிழமையும் இங்கே ரெகுலராக பூஜை நடக்குது. அமாவாசையில் பூஜை பண்ணுறாங்க. இது ஒரு காட்டு பகுதி, அதனால் வந்து அந்த கோயில் பூஜை நடக்கிற நேரத்தில் போகிறது ரொம்பவும் நல்லது. வெள்ளி, திங்கள், அமாவாசை மட்டும். ஏன்னா இது ரிசர்வ் ஃபாரஸ்ட் ஏரியா.
இந்த வளையங்கள்லாம் வேண்டுதலுக்காக வைக்கிற வளையங்களாமா. வேண்டுதல் வச்சு அதை நிறைவேறதுக்காக வைக்கிறாங்களாமா. ஏதோ ஈடுமுறைன்னு சொன்னார். ஈடுமுறைன்னு என்னன்னு தெரியல. அந்த செய்வினை இந்த மாதிரி இருந்துச்சுன்னா அது போகிறதுக்காக வந்து வேண்டி இங்கே வளையம் வைப்பாங்க போல் இருக்கு. இப்போ தான் பூஜாரிகிட்ட கேட்டோம்.
உறுப்பு உறுப்பா அப்புறம் போட்டுக்கலாம்.
இது வேற பக்கம் இப்படி போய் பண்ணி
இது இப்படி போய் அங்க பெண்ட் ஆகி வருதுடா. தண்ணி தான்டா டி, கண்ணாடி மாதிரி இருக்கு. ஆ? ஏன்னா அந்தாண்ட போயிட்டா தண்ணி போட்டுட்டு வர மாதிரியே இருக்கிறடா. தண்ணியில நடந்து வருது ஒரே ஆ?
பாரு தெரியும்.
நான் நடந்துட்டேனா?
தண்ணி ஊத்திட்டா சூப்பரா இருக்கும்.
என்ன அருமையா இருக்கு. நான் தண்ணி பார்த்தா எனக்கு ஆசையா இருக்கு.
அங்க முன்னாடி ஊத்திக்கலாம்.
குளிக்கலாமா? நான் ரெடி. ஏய்
ஆ?
நான் நாம வந்து குளிக்க போறோம்.
குளிங்க குளிங்க.
சாமி கும்பிட்டீங்களா?
கும்பிட்டாச்சு. தொட்டன் கோம்பை கும்பிட்டு திரும்பி கிளம்பி போயிட்டு இருக்கோம். அதான் லாமாண்ணா வசந்தில முன்னாடி போயிட்டாங்க. நானு கேசா
கோயில்ல என்ன கொடுத்தாங்க?
பூ திருநீர் பிரசாதமா வாழைப்பழம் கொடுத்தாங்க.
ஆ? ஆ. ஆ.
சாப்பிட்டு போயிட்டு இருக்கோம்.
நல்லா முழுங்குனீங்களா? நல்லா சாப்பிட்டீங்களா?
அதெல்லாம் நல்லா சாப்பிட்டாச்சுங்கய்யா. வாங்கய்யா, வந்து வண்டியை ஸ்டார்ட் பண்ணுங்கய்யா.
ஆ? சூப்பரா இருக்கு. குழந்தை மாதிரி.
அவ்வளோதான், கிளம்பியாச்சு. நான் அடுத்தது எந்த இடங்கிறத கூகுள் மேப் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டு போக போறேன். கனக அடுத்த இடத்த பார்த்து வை.
ஆ. ஆ.